எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில குறிப்பிட்ட மதிப்பிற்குரிய TNPSC group 2 மாணவர்கள் மற்றும் தேர்வர்கள் நம்மகிட்ட ரிப்பீட்டடாக கேட்குற ஒரு விஷயம் என்னன்னா, sir TNPSC group 2 mains result இன்னைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்? இன்னைக்கு ஈவினிங்குள்ளே வருமா, இல்லை ஈவினிங் வருமா, இல்லை வந்து நைட்டு வருமா சார், இல்லை நாளைக்கு தான் வருமா, இல்லை எப்போ தான் வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியனை நீங்கள் வந்து சொல்லுங்கள் சார், இதை பற்றி வீடியோ பதிவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரியும், நீங்கள் வந்து இப்போ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார், அப்போ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார், உங்களுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தை நீங்கள் பதிவு பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும். ஆக்சுவலாக வந்து இப்போ TNPSC group 2 mains result வந்து அதாவது என்ன கேட்டிங்க அப்படின்னா எப்போனாலும் வரலாம். ஓகேங்களா? எப்போனாலும் வரலாம். ஏன்னா நமக்கு வந்து ஜனவரி 12 அப்படிங்கிற மாதிரி ஸோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஜனவரி 12 அதாவது நாளைக்கு தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கோம். வரலாம், மேபி இன்னைக்கு வந்தாலும் வரலாம், இன்னைக்கு ஈவினிங் வந்தாலும் வரலாம், இல்லை மதியம் வந்தாலும் வரலாம். அது எப்போன்னு தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து I think so இந்த வாரத்துக்குள்ளே வந்துடும் அப்படின்னு தான். அது எப்போ வேணால் வரலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ரொம்ப வந்து இது பண்ணாதீங்க, ரொம்ப யோசிக்காதீங்க, அதை பற்றி ரொம்ப இது பண்ணாதீங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இல்லை சார் நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், குரூப் 2 ரிசல்ட்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன், அதாவது எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் அது குரூப் 2 ரிசல்ட்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வெயிட் பண்ணிருக்கோமா, இப்போ டக்குன்னு போயிட்டு இருக்கோம். இப்போ குரூப் 2 ரிசல்ட்ஸ் வெளியீடு அப்படின்னு சொல்லி பிரேக்கிங் நியூஸில், அப்புறம் வந்து வெப்சைட்டில், குரூப்ஸில் எல்லாமே புரியுதுங்களா? இப்போ பாருங்களேன், results of main written examination will published on 12th January, அதாவது நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து as per respect to TNPSC results declaration schedule கொடுத்துருக்காங்க. லேட்டஸ்ட் ஸ்டேட்டஸ் தான் இது. அது இன்னைக்கு வருமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிங்கன்னா மேபி நாளைக்கு வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது இன்னைக்கு வருமா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகேங்களா? If suppose நாளைக்கு வந்துடணும், அது வந்துட்டா நல்லது. நான் ஆல்ரெடி நம்ம ரெக்வஸ்ட் வச்சிருக்கோம். ஏன்னா இப்போ உங்களுக்கு முன்னாடி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கிளியர்னா ஓகே, அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அது அடுத்து என்ன பார்த்துக்கிறதுக்கும் நம்ம கொஞ்சம் டைம் வேணும். If suppose clear ஆகலை அப்படின்னாலும் அடுத்து என்ன பார்த்துக்கிறதுக்கும் நமக்கு ஒரு டைம் வேணும். அதனால் இந்த ஒரு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி பொங்கலுக்கு முன்பாகவே வந்துடுச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். அதுக்கு அந்த பொங்கல் டேஸ் அப்படிங்கிறது நமக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் நான் இப்போ பெர்சனலாகவே நான் வந்து நினைக்கிறேன். அதனால் மோஸ்ட்லி இன்னைக்கு அல்லது நாளைக்கு வரலாம். மோஸ்ட்லி நாளைக்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் தனிப்பட்ட முறையில் நான் நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ ரிசல்ட்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறப்போ உங்களுடைய இந்த டேட்டாஸ், ரிஜிஸ்டர் நம்பரு அதெல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது வரும்போது பசங்க இப்போ லாஸ்ட் டைம் குரூப் 4 வரும்போது கூட, சார் எனக்கு ரிஜிஸ்டர் நம்பரே ஞாபகம் இல்லை சார், நான் அப்போ எழுதினது சார், எனக்கு வந்து நம்பரே ஞாபகம் இல்லை சார், எப்படி பார்க்குறேன்னே தெரில அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ஒரு சில பேர் எனக்கு சரிங்க ஓடிஆரில் இருக்குங்க, ஓடிஆர் லாகின் பண்ணி பாருங்க சார், எனக்கு ஓடிஆரும் ஞாபகம் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் யாரும் எதுக்கும் வரி பண்ணிக்காதீங்க. ஸோ ரெஸ்பெக்ட் டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்கும் ஒரு வழி வச்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா இப்போ ரிசல்ட் வந்துருச்சு வச்சுக்கோங்க, டக்குன்னு நீங்கள் பார்க்குறது நல்லா இருக்கணும். ரிஜிஸ்டர் நம்பர்லாம் சார் ஆல் டிக்கெட் எங்கே இருக்குன்னு தெரியல சார் அப்படின்ட்டு இருக்காங்க ஒருத்தங்கெல்லாம் போன குரூப் 4ல். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. Just a minute. இது நீங்கள் இங்கிலீஷில் கூட மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நியூ யூஸரு, அவர் ரிஜிஸ்டர் யூஸரு. இப்போ பாருங்கள் சார், லாகின் மறந்துச்சு சார், ஃபர்காட் லாகின் கொடுத்து எடுத்துக்கோங்க. சார் பாஸ்வேர்ட் மறந்துச்சு சார், ஃபர்காட் பாஸ்வேர்டு. இதை டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ கொடுக்கணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? அதனால் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ரெஸ்பெக்ட் டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்கும் ஒரு வழி வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் அது உங்களோட அது ரிஜிஸ்டர் நம்பரு அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, ரெடியாக இருங்க, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கலுங்க. இந்த பொங்கலுக்கு முன்பாகவே ரிசல்ட் வந்துடணும், நமக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிடணும். அது ஒன்று தான் நான் வந்து தனிப்பட்ட முறையிலும் ஆசை வைக்கிறேன், அதுக்கு கோரிக்கை வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ தேங்க்யூங்க, thank you so much.